ஆண்டவர் உன் வாயில்களின் தாள்களை வலுப்படுத்துகின்றார். உன்னிடம் உள்ள உன் பிள்ளைக்கு ஆசி வழங்குகின்றார். அன்பு இறைவா, நாங்கள் வசிக்கின்ற இடத்திலெல்லாம் உம்முடைய ஆசீரை நீர் பொழிய வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றோம். நீர் எமக்கு கொடையாக கொடுத்துள்ள எம் குழந்தைகளையும் எம்மை சார்ந்த ஒவ்வொருவரையும் நீர்தாமே நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாக்க வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஐந்து. ஆண்டவரின் தொடுதலை உணர அழைக்கும் வார்த்தைகள் பனிரெண்டிலிருந்து பதினாறு முடிய. அக்காலத்தில் இயேசு ஓர் ஊரில் இருந்தபோது உடலெல்லாம் தொழுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த ஒருவர் வந்தார். அவர் இயேசுவை கண்டு அவர் காலில் விழுந்து, ஆண்டவரே, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும் என மன்றாடினார். இயேசு கையை நீட்டி அவரை தொட்டு, நான் விரும்புகிறேன், உமது நோய் நீங்குக என்றார். உடனே தொழுநோய் அவரை விட்டு நீங்கிற்று. இயேசு அவரிடம், இதை யாருக்கும் சொல்ல வேண்டாம், நீ போய் உம்மை குருவிடம் காட்டி நோய் நீங்கியதற்காக மோசே கட்டளையிட்ட கட்டளையிட்டுள்ள காணிக்கையை செலுத்தும், நீர் நலமடைந்துள்ளீர் என்பதற்கு அது சான்றாகும் என்று கட்டளையிட்டார். ஆயினும் இயேசுவை பற்றிய செய்தி இன்னும் மிகுதியாக பரவிற்று. அவரது சொல்லை கேட்கவும் தங்கள் நோய்கள் நீங்கி நலம் பெறவும் பெருந்திரளான மக்கள் அவரிடம் கூடி வந்து கொண்டிருந்தார்கள். அவரோ ஆள் நடமாட்டம் இல்லாத இடங்களுக்கு சென்று தனித்திருந்து இறைவனிடம் வேண்டி வந்தார். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறை இயேசுவிற்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தொழுநோயாளியை குணப்படுத்துவதை பற்றி நாம் வாசிக்க கேட்டோம். இது அவருடைய உடலிலே இருந்த தொழுநோயை குணப்படுத்துவதோடு முடிந்துவில்லை முடிந்துவிடவில்லை. மாறாக அவருடைய மனித கௌரவத்தை ஆண்டவர் மீட்டெடுக்கின்றார். இன்றைய நற்செய்தியில வாசிக்க கேட்டோம், அந்த தொழுநோயாளி உடலெல்லாம் தொழுநோயால் பாதிக்கப்பட்டிருந்தார் என்று. அப்படி இருக்கக்கூடியவர், அந்த காலத்திலே ஒரு தொழுநோய் என்பது எல்லா நோயையும் விட மிக மோசமானதாக இருந்தது. அது சமூக மரணத்தோடு ஒப்பிடப்பட்டிருந்தது.
ஏனென்றால் தொழுநோயாளிகள் கிராமத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். யாரையும் தொடக்கூடாது, அவர்களையும் யாரையும் தொடவிடக்கூடாது. யாரையாவது பார்த்தார்கள் என்றால் அசுத்தம் அசுத்தம் என்று அவர்கள் கூவ வேண்டும், கத்த வேண்டும். ஜெபம் செய்கிற பொழுது ஆலயத்தில் கூட நுழைய முடியாது, குடும்பத்தில் உள்ளவர்களை கூட பார்க்க முடியாது. இப்படி இருந்த ஒரு மனிதன் இயேசுவை பார்த்த உடனே அவர் காலில் விழுந்து, ஆண்டவரே, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும் என்று அவன் ஆண்டவரை பார்த்து கேட்கின்றான். அவர் ஆண்டவரை பார்த்து எனக்கு குணமாக குணத்தை கொடு என்று கூறவில்லை, மாறாக நீர் விரும்பினால் நோயை நீக்க முடியும் என்று அவன் கூறுகின்றான். அப்படி என்றால் அவன் என்னுடைய நோயை விட இந்த சமூகத்திலே இருப்பவர்கள் என்னை நீக்கி வைத்திருக்கிறார்கள், அந்த நீக்கத்திலிருந்து எனக்கு விடுதலை தர உம்மால் முடியும் என்று அவன் ஆண்டவரை நம்பிக்கையோடு கேட்கின்றான். இயேசு கிறிஸ்து அவனை பார்த்து கூறுகிறார், நான் விரும்புகிறேன் என்று அவனை தொடுகின்றார். அவனுக்கு உடனே குணம் கிடைக்கின்றது. இயேசு கிறிஸ்து அவனை பார்த்து கூறுகிறார், யாரிடமும் இதை சொல்லாத என்று, ஆனால் குருவிடம் போய் காட்டு என்று அவர் கூறுகிறார். ஏனென்றால் குருதான் ஒரு தொழுநோயாளி குணமடைந்தார் என்றால் அவர் குணமடைந்து விட்டார், சமூகத்தில் மீண்டும் சேர்க்கப்பட தகுதியானவர் என்று குருதான் அவருக்கு சான்றிதழ் வழங்க வேண்டும். ஆகவேதான் அவருடைய சமூகத்திலே அவருக்கான ஒரு உரிமையை இயேசு கிறிஸ்து பெற்றுக் கொடுக்கின்றார். இது உடலிலே இருந்த தொழுநோயை குணப்படுத்துவதோடு முடிந்துவிடவில்லை, மாறாக அவருடைய கௌரவத்தை ஆண்டவர் மீட்டெடுத்து கொடுக்கின்றார். இந்த தொடுதலை உணர வேண்டும் என்றால் ஜெர்மனியை சேர்ந்த புனித மரியானே கோப் என்பவருடைய வாழ்க்கையை நாம் உணர்ந்து கொள்ளலாம். மரியானே கோப் என்பவர் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி எட்டிலே ஜெர்மனியில் பிறந்தார். பிறகு குழந்தையாக இருக்கிற பொழுதே அமெரிக்காவிற்கு சென்று விடுகிறார். அங்கு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி இரண்டிலே பிரான்சிஸ்கன் மடாலயத்திலே சேர்ந்து அருட்சகோதரியாகிறார். ஒரு மருத்துவமனையிலே மிக கௌரவமான பதவி, பள்ளிகளை நடத்துகிறார். நல்லதொரு பாதுகாப்பான வாழ்க்கை. திடீரென ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூன்றிலே ஹவாய் அரசாங்கம் ஒரு கடிதம் அனுப்புகிறது. அதிலே மொலாக்காய் தீவிலே குஷ்டரோகிகள் துன்பப்படுகிறார்கள், அவர்களுக்கு உதவ யாராவது வருகிறீர்களா என்று கேட்கிறார்கள். உடனே புனித மரியானே கோப் நான் வருகிறேன் என்று அவர் தன்னுடைய ஆசையை கூறுகிறார்.
மேலுமாக அங்கிருந்த முப்பத்தி ஐந்து அருட்சகோதரிகளிடத்திலும் கேட்கிறார், யாராவது வர ஆசைப்படுகிறீர்களா என்று. ஆறு பேர் நாங்கள் உம்மோடு வருகிறோம் என்று கூறுகிறார்கள். இவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டிலே மொலாக்காய் தீவிற்கு செல்கிறார்கள். அங்கு அவர்கள் கண்ட காட்சி மிகவும் பயங்கரமானது. குஷ்டரோகிகளினுடைய துர்நாற்றம், அந்த காயங்கள், ஆடை இல்லாமல், அவர்கள் நம்பிக்கை இல்லாமல் வாழ்ந்தார்கள். புனித மரியானே உடனே தன்னுடைய வேலையை ஆரம்பிக்கின்றார். அவர்களுக்கென ஒரு மருத்துவமனையை கட்டுகின்றார். சுத்தமான ஆடைகளை கொடுக்கின்றார். அவர்களுடைய காயங்களை கழுவுகிறார். எல்லாவற்றையும் விட முக்கியமாக அவர்களை தொடுகின்றார். மக்கள் சொன்னார்கள், நீங்கள் எங்களை தொடுகிற பொழுது கையுறை அணிந்து கொள்ளுங்கள் என்று. அவர் அவர்களை பார்த்து கூறினார், என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த தொழுநோயாளிக்கு குணம் கொடுத்த பொழுது கையுறை அணியவில்லை, நானும் அணிய மாட்டேன் என்று. அவர்கள் அனைவரையும் அரவணைத்தார். பல ஆண்டுகள் அவர்களுக்காக பணி செய்தார். அவர்களுக்கு பல்வேறு விதமான வேலைப்பாடுகளையும் கற்றுக் கொடுத்தார். தையல் தொழிலை கற்றுக் கொடுத்தார். அவர்களுக்கென இல்லங்களை அவர் அமைத்தார். சமையல் தொழிலை கற்றுக் கொடுத்தார். வாசிக்க கற்றுக் கொடுத்தார். அவர்கள் மனிதர்கள், அவர்கள் நோயாளிகள் அல்ல, வெறுக்கப்படக்கூடியவர்கள் அல்ல என்பதை மற்றவர்களுக்கு உணர்த்தினார். இப்படியாக முப்பது ஆண்டுகள் அவர்களுக்காக அவர் பணி செய்தார். ஆனால் அவரை ஒருபோதுமே தொழுநோய் தாக்கவில்லை. மக்கள் சொன்னார்கள், இதில்தான் மிகப்பெரிய அற்புதம் ஒளிந்திருக்கிறது என்று. அவர் எண்பதாவது வயதிலே இயற்கையான முறையிலே மரணம் அடைந்தார். குஷ்டரோகிகள் அழுது கொண்டே கூறினார்களாம், எங்களுடைய தாய் எங்களை விட்டு போய்விட்டார் என்று. இறை இயேசுவிற்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளை, இன்றைய நற்செய்தியில வருகின்ற நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் சரி, புனித மரியானை கோப்பும் சரி, நமக்கு மூன்று விதமான பாடங்களை கற்றுக் கொடுக்கிறார்கள். முதலாவது, தொடுதல் என்பது குணப்படுத்தக்கூடியது என்பதை ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தியிலே அந்த தொழுநோயாளியை தொட்டார். அவருடைய தொழுநோய் குணமாகிறது. புனித மரியானே மொலாக்காய் தீவிலே குஷ்டரோகிகளை தொட்டார், அவர்களுக்கு உதவினார். நாம் நம்முடைய வாழ்க்கையிலே சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய அரவணைப்பு, அன்பு தேவைப்படுகிற எத்தனையோ மக்கள் இருக்கிறார்கள். நாம் கமல் நடித்த ஒரு படத்திலே பார்ப்போம். அவர் அந்த கட்டிப்பிடி வைத்தியம் என்று கூறுவார். எவ்வளவு ஒருவர் கோபமாக இருக்கிற பொழுதும் அவரை அரவணைக்கிற பொழுது அவர் சாந்தமாக மாறிவிடுகிறார். தொடுதலுக்கு அப்பேற்பட்ட ஒரு சக்தி இருக்கிறது. இயேசுவிற்கு மிகவும் பிரியமானவர்களே, நம்முடைய அன்பு அரவணைப்பு தேவைப்படுகிறவர்களுக்கு நாம் அதை மனம் உவந்து கொடுக்க தயாராக இருக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம்.
இரண்டாவதாக, கௌரவத்தை மீட்டெடுத்து கொடுப்பது என்பது குணப்படுத்துவதை விட முக்கியமானது. அதை தான் இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தியிலே செய்கின்றார். நான் உன்னை குணப்படுத்தி விட்டேன், நீ செல் என்று கூறவில்லை. அவர் மோசே சட்டப்படி குருவிடத்திலே சென்று காட்டு என்று கூறுகிறார். அவருடைய கௌரவத்தை இயேசு கிறிஸ்து மீட்டெடுக்க மீட்டெடுத்து கொடுக்கின்றார். அவரை சமூகத்திலே மீண்டுமாக சேர ஆண்டவர் அழைப்பு விடுக்கின்றார். இன்றைய காலகட்டத்தில் மக்கள் விரும்புவது ஒருவேளை உணவை அல்ல, மாறாக அவர்களுடைய கௌரவத்தை. நாம் மற்றவர்களை கௌரவப்படுத்த தயாராக இருக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். மூன்றாவதாக இயேசு கிறிஸ்து கூறினார், நான் விரும்புகிறேன் என்று. நாமும் பல நேரங்களிலே நம்மிடத்தில் உதவி கேட்பவர்களுக்கு நான் விரும்புகிறேன், நான் உனக்காக இதை செய்ய தயாராக இருக்கிறேன் என்று கூற நாம் தயாராக இருக்கிறோமா என்று சிந்தித்து பார்ப்போம். மேலுமாக இன்றைய நற்செய்தியில வாசிக்க கேட்டோம், இயேசு கிறிஸ்து தனித்திருந்து இறைவனிடம் வேண்டினார் என்று. இந்த அற்புதங்களுக்கெல்லாம் காரணம் இயேசு கிறிஸ்து தனிமையில் இறைவனோடு நேரத்தை செலவிட்டதுதான். நாம் நம்முடைய வாழ்க்கையை சிந்தித்து பார்ப்போம். இறைவனோடு நாம் குறைந்த நேரமாவது ஒவ்வொரு நாளும் செலவழிக்கிறோமா? சிந்திப்போம். ஆண்டவரை நம்முடைய உள்ளத்தையும் இல்லத்தையும் தொட நாம் அனுமதிப்போம். அப்பொழுது நம்முடைய உடல் புண்களாக இருக்கலாம், உள்ள புண்களாக இருக்கலாம், அனைத்தும் குணமாகும்.